Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான அருமையான மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கெண்டை மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுவும் மண் பாத்திரத்தில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மண் பாத்திரத்தில் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு அருமையாகவும் ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
நம்ம இப்போ ஃபஸ்ட்டு மீன் குழம்புக்கான புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இது 10 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். இப்போ நான் மீன் குழம்புக்கு தேவையான ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன மாங்காய், காரத்துக்கு ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு 4-5 பல்லு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். மண் பாத்திரத்தில் மீன் குழம்பு வைக்கிறப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பில் இது மாதிரி ஒரு சட்டி வச்சுக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கூட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் கொஞ்சம் நல்லா செவரட்டும், கருக விட்டுறாதீங்க. வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா செவந்து வந்திருக்கு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மீன் குழம்புக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் போல் நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இந்த மசாலாவோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நான் இன்றைக்கி 1 கிலோ மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலம்பிட்டு வச்சுருக்கேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டுட்டு இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவையும் சேர்த்துக்கோங்க.
மாங்காய் கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கு.
பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையான மீன் கண்டிப்பாக இந்த
இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் சேனல் நீங்கள் subscribe பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.